உங்களுக்கு இந்த கிடைக்கிற Social Media ஆப்பை யூஸ் பண்ணி உங்களுக்கு மணி ஏர்ன் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இதை நான் சொன்னோன்னே நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோலையும் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ப்ரோ இதெல்லாம் பண்ணுறதுக்கு நம்ம கஷ்டப்படணுமே, இதெல்லாம் கஷ்டப்பட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ சும்மா எதுக்காகவும் காசு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ டெய்லி நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணுற ஒரு சைட்டை உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு மணி மேக் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாக மாற்றிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த Social Media apps எல்லாமே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்டை வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ யூடியூப்ல நீங்கள் ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த கண்டென்ட்டே எடுத்து உங்களுக்கு வந்து Facebookலேயே அப்லோட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி Facebookல அப்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா Facebook account ஒன்று கிரியேட் பண்ணணும். அந்த அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு பேஜை வந்து கிரியேட் பண்ணலாம். இந்த பேஜ் மூலமாக உங்களுக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்து பெற்றுக்கொள்றதுக்கான சான்ஸ் வந்து இருக்கு. உங்களுடைய பர்சனல் அக்கௌண்ட் இல்லாமல் உங்களுக்கு வந்து பப்ளிக்கான ஒரு பேஜ் வந்து கிரியேட் பண்ணலாம். இப்போ என்னுடைய Travel Tech Hari அப்படிங்கிற பேஜ் வந்து Facebookல அவைலபிளாக இருக்கு. உங்களுக்கு அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதில் வந்து அந்த லிங்க்கும்.